வணக்கம். இன்றைய mukkiya seithigal. தெற்கு உஸ்மான் சாலை முதல் வடக்கு உஸ்மான் சாலை வரை மேம்பாலம் கட்டுமான பணி துவங்க உள்ளதால் நாளை முதல் ஒரு வருடத்திற்கு போக்குவரத்து மாற்றுப்பாதையில் செயல்படுத்தப்படும் என்று சென்னை பெருநகர போக்குவரத்து காவல்துறை தெரிவித்துள்ளது. தமிழ்நாட்டின் உள் மாவட்டங்களில் இன்று முதல் ஐந்து நாட்களுக்கு ஒரு சில இடங்களில் வெப்ப அலை வீசும் என்று வானிலை மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. சென்னை விமான நிலைய குப்பைத் தொட்டியில் எழுபத்தைந்து லட்சம் ரூபாய் மதிப்பிலான நகைகள் கண்டெடுக்கப்பட்டு சுங்கத்துறையினர் விசாரணை நடத்தி வருகின்றனர். புதுச்சேரியில் உள்ள அனைத்து அரசு பள்ளிகளும் ஏப்ரல் இருபத்தி ஒன்பதாம் தேதி கோடை விடுமுறை தொடங்குவதாகவும் ஜூன் ஆறாம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேட்டூர் அணையின் நீர்மட்டம் ஐம்பத்தி நாலு புள்ளி மூன்று ரெண்டு அடியிலிருந்து ஐம்பத்தி நான்கு புள்ளி ஒன்று ஐந்து அடியாக குறைந்துள்ளது. மக்களவைத் தேர்தல் நடத்தை விதிகள் அமலில் உள்ளதால் மே ஒன்றாம் தேதி கிராம சபை கூட்டம் நடைபெறாது என்று தமிழக அரசு தெரிவித்துள்ளது. தேர்தலில் பதிவான வாக்குகளுடன் ஒப்புகை சீட்டுகளை நூறு சதவீதம் சரிபார்க்க கோரிய அனைத்து மனுக்களையும் தள்ளுபடி செய்து உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இரண்டாம் கட்ட மக்களவைத் தேர்தல் இன்று நடைபெற்று வரும் நிலையில் கேரள முதலமைச்சர் பினராயி விஜயன் அவர்கள் வாக்களித்தார். மத்திய பிரதேசத்தில் இன்று காலை பதினோரு மணி நிலவரப்படி இருபத்தி எட்டு புள்ளி ஒன்று ஐந்து சதவீதம் வாக்குகள் பதிவாகியுள்ளது. சென்னையில் இன்று இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை ஒரு சவரனுக்கு முன்னூற்றி அறுபது ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் ஐம்பத்தி நான்காயிரத்தி நாற்பது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலையில் இரண்டு ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் வெள்ளி எண்பத்தி எட்டு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. வட மாநிலங்களில் இந்தியா கூட்டணி வேட்பாளர்களை ஆதரித்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் பிரச்சாரம் மேற்கொள்ள திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. முகூர்த்த தினம், வார இறுதி நாட்கள் ஆகியவற்றை கருத்தில் கொண்டு சென்னையிலிருந்து வெளியூருக்கு செல்லும் பயணிகளின் வசதிக்காக கூடுதலாக சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சித்ரா பௌர்ணமி அன்று மூவாயிரத்தி ஐநூறு அடி உயர காளிமலை உச்சியில் பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் தியானம் செய்தார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. பதிமூன்று மாநிலங்களில் உள்ள எண்பத்தி ஒன்பது தொகுதிகளில் இன்று இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவு நடைபெற உள்ளது. தமிழ்நாட்டில் கடுமையான வெயில் தாக்கி வரும் நிலையில் கோடை வெயிலிருந்து மக்கள் தங்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கூறியுள்ளார். கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு வெளியிடப்பட்ட ஆட்சேர்ப்பு அறிவிப்பு ரத்து செய்யப்படுவதாக இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஜூலையில் மின்வாரியம் அறிவித்தது. இந்நிலையில் வசூலிக்கப்பட்ட தேர்வு கட்டணத்தை தேர்வர்களின் வங்கிக் கணக்கில் செலுத்த முடிவு செய்யப்பட்டுள்ளது. மேலும் விண்ணப்பித்த தேர்வர்கள் தேர்வு கட்டணத்தை திரும்பப் பெறுவதற்கு மே ஐந்தாம் தேதிக்குள் விண்ணப்பிக்க வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜேஇஇ முதன்மை தேர்வு முடிவுகள் வெளியிடப்பட்டுள்ள நிலையில் ஐம்பத்தாறு மாணவர்கள் நூற்றிற்கு நூறு மதிப்பெண்கள் எடுத்துள்ளனர். மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்களில் இவிஎம் பதிவான வாக்குகளை விவிபேட் இயந்திரத்தில் உள்ள வாக்குச்சீட்டுகளுடன் ஒப்பிட்டு நூறு சதவீதம் சரிபார்க்க கோரிய மனுக்கள் மீது உச்சநீதிமன்றம் இன்று தீர்ப்பு வழங்க உள்ளது. கர்நாடகாவில் இன்று மக்களவைத் தேர்தல் நடைபெறும் பதினான்கு தொகுதிகளில் நூற்றி நாற்பத்தி நான்கு தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது.
ஐபிஎல் போட்டிகளை சட்டவிரோதமாக நேரலை செய்தது தொடர்பில் சைபர் கிரைம் போலீசார் நடிகை தமன்னா அவர்களுக்கு சம்மன் அனுப்பியுள்ளனர். திரவ நைட்ரஜனை நேரடியாக கலந்து விற்பனை செய்யும் உணவு வணிகர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்று உணவு பாதுகாப்புத்துறை எச்சரிக்கை விடுத்துள்ளது. நெல்லை மாவட்டம் அம்பாசமுத்திரம் அருகே உள்ள மணிமுத்தாறு அருவியில் பராமரிப்பு பணிகள் நிறைவடைந்த நிலையில் இன்று முதல் பொதுமக்கள் குளிக்க அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. திருச்சி மாவட்டம் ஸ்ரீரங்கத்தில் அரங்கநாத சுவாமி கோவிலில் சித்திரை தேரோட்டம் வருகின்ற மே ஆறாம் தேதி நடைபெற உள்ளதால் மே ஆறாம் தேதி திருச்சி மாவட்டத்திற்கு உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. அமலாக்கத்துறை வழக்கிலிருந்து தன்னை விடுவிக்க கோரி முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் தொடர்ந்த வழக்கின் மீதான தீர்ப்பு வருகின்ற ஏப்ரல் முப்பதாம் தேதிக்கு சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றம் ஒத்திவைத்துள்ளது. இத்துடன் இன்றைய தலைப்பு செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.